Welcome to Tailo Tech channel. இன்றைக்கி நம்ம கிளாஸில் வந்து ஒரு சூப்பரான சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு அழகான Blouse Design வந்து நம்ம தைக்க போகிறோம். இது சாரீ கிளாத் வச்சு இந்த சாரீக்கு மேட்ச் பண்ணி இந்த Blouse Design வந்து நம்ம தைக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து Blouse Design வந்து தைக்கலாம். பாருங்கள், இது வந்து நெக்கோட அகலம் வந்து மூணு இன்ச் அளவுக்கும் நெக்கோட லென்த் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். அதுக்கு கீழே வந்து ஒரு மூன்றரை இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லாமே மொத்தமாக சேர்த்து ஒரு நெக்கு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு அந்த ஸ்ட்ரெயிட் லென்த் வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த நெக்கை வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கீழே வந்து அந்த மூன்றரை இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அதில் வந்து சின்னதாக ஒரு லீஃப் மாதிரி வந்து மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த லீஃப் மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நெக்கு வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள் சைடு இருக்கிற அந்த கிளாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மூன்றரை இன்ச் அளவுக்கு நம்ம ஒரு மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அந்த கிளாத்தை இந்த மாதிரி சின்னதாக ஒரு பிட்டு மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இது வந்து இப்போ ப்ளவுஸ் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இது கரெக்டாக வந்து நம்ம செட் பண்ணிவிட்டு பின் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் கிளாத்து ப்ளவுஸ் கிளாத் வந்து கொஞ்சம் திக்னஸ் இல்லாதனால கொஞ்சம் நகர்ந்துரும். அதனால வந்து லைனிங் கிளாத் வச்சுட்டு நம்ம பின் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நெக்கு வரைக்கும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு கைடு அளவுக்கு நெக் வரைக்கும் தையல் போட்டு எடுத்துட்டு அந்த கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி அந்த கிளாத்தை வந்து கட் பண்ணிவிட்டு நெக்கு ஓரமாக வந்து சின்னதாக லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். திருப்பும்போது அந்த கிளாத் வந்து சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு திருப்பி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து ப்ளவுஸ் கிளாத் திருப்பும்போது இந்த கிளாத் வந்து கரெக்டாக உள்ளெல்லாம் மடியாமல் இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா கிளாத்தில் நல்லா வெளியே எடுத்துகிட்டு நெக்கு மேலே தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து கைடு அளவுக்கு வந்து தையல் போட்டு எடுக்கிறேன். அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம அந்த நெக் டிசைன் வந்து தச்சியும் ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துட்டோம். இப்போ லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். கீழே பார்டத்தில் வந்து எப்போவுமே பார்டர் இல்லைன்னா நம்ம ரெண்டு இன்ச் அளவு கிளாத் விட்டுருப்போம். அந்த கிளாத்தும் சேர்த்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். கீழே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
பேப்பர் கேன்வாஸ் அளவு வந்து நான் அந்த உள்ள உள் சைடு அந்த லீஃப் மாதிரி நம்ம கட் பண்ணோம் பாருங்கள், அந்த மூன்றரை இன்ச் அளவுக்கு அந்த கிளாத்து வந்து பேப்பர் கேன்வாஸில் வச்சுட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு வரைக்கும் வந்து ஈவனாக மார்க் பண்ணிவிட்டு சைடில் வந்து ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் பண்ணிடலாம். ஏன்னா அது எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நம்ம உள் சைடு தான் வந்து தைக்க போகிறோம். நம்ம தைச்சதுக்கு அப்புறமா கூட அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு லீஃப் மாதிரி வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம இப்போ இந்த பேப்பர் கேன்வாஸை வந்து லைனிங் கிளாத்தில் வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா லைனிங் கிளாத் வந்து கீழே எப்படி நம்ம வச்சு தான் ஆகணும். ஏன்னா பேப்பர் கேன்வாஸ் வந்து மறையணும் அப்படின்றதுக்காக நான் லைனிங் கிளாத் வச்சு தையல் போடுறேன். அதுக்கு மேலே வந்து நான் சாரீ கிளாத் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சாரீ கிளாத் வந்து அதுக்கு மேலே வச்சுட்டு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது சாரீலேருந்து தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா சாரீ கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்குது அப்படின்றதுனால நான் இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கிட்டு இதில் தையல் போட்டு டிசைன் பண்ணுறதுக்காக நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தனியாக வந்து சில்க் காட்டன் கிளாத் எடுத்து நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து தையல் போட்டு எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு மேலே அந்த நெக்கு வரைக்கும் ஈவனாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஃபுல் பேட்சாக அந்த பேப்பர் கேன்வாஸ் அளவுக்கு கட் பண்ணிடலாம். சென்டர் பிட் வந்து இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு மேலே வந்து பைப்பிங் கொடுக்கறதுக்காக நான் வந்து ப்ளவுஸ் கிளாத்தில் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிளாத்தை கொடுத்துட்டு அந்த நெக்கை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பாயிண்ட் கிட்ட வந்து நீடில் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பிட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பைப்பிங் கொடுத்து நம்ம தச்சு எடுத்துடலாம். அதே மாதிரி பைப்பிங் கொடுக்கும்போது உள்ள கிளாத்து வந்து ஈவனாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்படி ஈவனாக இல்லைன்னா ஈவனாக வந்து கட் பண்ணி விடலாம். ஏன்னா இது வந்து பேப்பர் கேன்வாஸ் வச்சு நம்ம தைக்கிறதுனால உள்ள திக்னஸ் கொஞ்சம் இருந்ததுன்னா இந்த பைப்பிங் வந்து ஈவனாக வராது. அதனால வந்து ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் கனமாகவும் ஒரு இடத்துல மெலிசாகவும் வரும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து உள்ளே இருக்கிற கிளாத் எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ உள் சைடு வந்து அந்த லைனிங் கிளாத் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் வச்சுருக்கோம் பாருங்கள். அதை வச்சுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம உள் சைடில் வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து ஈவனாக வரணுன்றதுக்காக இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து பின் பண்ணியிருக்கேன். பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன்.
எந்த பேட்ச் ஒர்க்கும் தைச்சாலும் ஃபஸ்ட்டு வந்து பின் பண்ணிடலாம். பின் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தைச்சிங்களன்னா எப்படி நீங்கள் அந்த டிசைன் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். பின் பண்ணாமல் அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தைச்சிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டாக அப்படி இப்படி நகுந்ததுன்னா மறுபடியும் நீங்கள் பிரித்து தைக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் கோல்டு கலரில் வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி வந்து கொஞ்சம் கிராண்டான லேஸ் எடுத்திருக்கேன். இந்த லேஸ் வந்து அந்த நெக்கு பக்கத்தில் வந்து ஒரு பைப்பிங் அளவுக்கு கிளாத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வச்சுட்டு தையல் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த லேஸ் வச்ச உடனே ரொம்ப கிராண்டாக இருக்குது. நம்ம எதுவுமே நிறைய டிசைன் பண்ணாமல் வெறும் கிளாத்து மட்டும் கொடுத்து சென்டர் மட்டும் ஒரு பேட்ச் டிசைன் பண்ணியிருக்கோம். அதனால வந்து அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி வந்து கிராண்டான லேஸ் கொடுக்கும்போது அந்த சில்க் சாரிக்கு ஏற்ற மாதிரி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கவே. நைட் டைம் அப்படிங்கும்போது அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஜொலிக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. அதனால வந்து இந்த மாதிரி லேஸ் வாங்கி நான் இதை டிசைன் பண்ணி ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு சைடு வந்து தையல் போட்டு எடுத்துருக்கோம் அந்த லேஸை. இன்னொரு சைடும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இன்னொரு சைடில் வந்து ஸ்டோன் இருக்கிறதுனால நீங்கள் நீடில் வந்து தைக்கும்போது ரொம்ப ஈவனாகவும் கரெக்டாகவும் வர்ற மாதிரி வந்து தையல் போடணும். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு தேவையான பேக் டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து இந்த ப்ளவுஸுக்கு தேவையான பேக் டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் பேக் வந்து நம்ம தச்சு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். வெறும் சாரீ கிளாத் மட்டும் கொடுத்துட்டு நம்ம சென்டரில் வந்து இந்த டிசைனை ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். சென்டரில் அதே மாதிரி வந்து அந்த பிங்க் கலர் மேட்ச் பண்ணி ஸ்டோன் வச்ச மாதிரி வந்து ஒரு பேட்ச் வச்சுருக்கேன். அதுவும் வச்சு க்ளூ போட்டு ஒட்டிட்டோம். இப்போ இந்த லேஸும் அந்த ஸ்டோன் வச்ச மாதிரி வச்சுருக்கோம். இப்போ இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து பார்க்கவே ரொம்ப லுக்காக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வந்து தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டிசைனு. நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி சில்க் சாரீக்கு இல்லை காட்டன் சாரீ இல்லை கான்ட்ராஸ்டான கலர் சாரீஸ்லாம் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளான டிசைன் வேணும் அப்படின்றவங்க நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நிறைய இந்த மாதிரி சிம்பிளான டிசைன்ஸும் போடுறேன், நல்லா ஹெவி டிசைன்ஸும் போடுறேன். நீங்கள் பார்த்து தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.